வணக்கம். இது கதை கேட்கும் நேரம். இன்னைக்கு நீங்க ஒரு பதிவு கேட்க போறீங்க. நிறைய பேர் என்னோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் ஒரே பிரச்சனைப்பா, நிம்மதியே இல்ல அப்படின்னு சொல்றத கேட்டிருப்போம். சில நேரம் நம்ம கூட இத சொல்லியிருப்போம். சின்ன வயசுல படி, நல்லா படிச்சாதான் நல்ல வேலை கிடைக்கும், படிப்பு சுமை. நெக்ஸ்ட் நல்ல வேலை கிடைச்ச பிறகு, இல்லனா சுமாரான வேலை கிடைச்ச பிறகு நல்ல பொண்ணு இல்லனா நல்ல பையன், லவ் பண்ணாலும் சரி, வீட்ல பார்த்து அரேஞ்ச் பண்ணாலும் சரி, சண்டை கன்ஃபார்ம்ட். காதல் கல்யாண சுமை. நெக்ஸ்ட் பசங்க. பசங்க அவங்க படிப்பு, டியூஷன், ஹையர் எஜுகேஷன், ஃபீஸு இதெல்லாம் இல்லாம அவங்களையும் நம்மள மாதிரியே இருக்க ரெடி பண்ணணும். அப்புறம் அவங்க கல்யாணம், அவங்களோட பசங்க, அப்புறம் அவங்க பசங்களை பார்க்கற பேபி சிட்டிங் வேலை, பிள்ளைகள் சுமை. எல்லாம் முடிஞ்சு பார்த்தா நமக்கு வயசாய் போயிருக்கோம். அப்புறம் என்ன, பிபி, சுகர், மூட்டு வலி, இப்படி முதுமையே சுமையா இருக்கும். நான் இப்போ இங்க சொன்னது எல்லோர் வாழ்க்கையிலும் நடக்கிற ஒரு விஷயம். நாம எல்லோரும் இந்த காலகட்டங்களை கடந்துதான் வரணும். இந்த டெம்ப்ளேட் பிடிக்குதோ பிடிக்கலையோ எல்லோரும் இதுல ஃபிட்டாக முயற்சி செய்வோம். எப்படியும் நாம இதை தான் செய்ய போறோம். அதை கொஞ்சம் ஒழுங்கா செஞ்சா என்ன? சின்ன வயசுல படிப்புல ஆர்வமா இருக்கிறது, இள வயதில் ரிலேஷன்ஷிப்ல ஹானஸ்டா இருக்கிறது, நடு வயசுல ரெஸ்பான்சிபிளா இருக்கிறது, முதுமையில முதுமைய அக்செப்ட் பண்றது, இதெல்லாம் சுமைகளை சுகமாக்கும். நான் எழுதிய வெறும் வரிகள் புரிந்தால் சிந்தனைகள். சிறு வயதில் பள்ளி சுமை, இளவயதில் காதல் சுமை, நடுவயதில் பிள்ளைகள் சுமை, முதுமையில் முதுமையே சுமை. சிறுவயதில் ஆர்வம், இளவயதில் நேர்மை, நடுவயதில் பொறுப்பு, முதுமையில் ஏற்பு, இவை சுமைகளை சுகமாக்கும். இன்னொரு பகுதியில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி. ராரா.